Hello friends, welcome to A2K kitchen. First time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை ரசம். ஒரு கையளவு முடக்கத்தான் கீரையை தனியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்டை தனியாக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10லேருந்து 12 ரசப்பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 வரமிளகா, தண்ணியில் வந்து உப்பு சேர்த்து ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு அதில் மஞ்சள் தூள், மல்லித்தூள் சேர்த்து தனியாக ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, காஞ்ச மிளகாய் சேர்த்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கொரகொரப்பாக எப்போவும் நம்ம ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
தக்காளி.
இப்போ புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கீரையை நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இது ஒரு லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும், அதனால் முன்னாடி நல்லா வதக்கிக்கலாம். தண்டும் இதில் இடித்து சேர்த்துக்கலாம். பட் அது ஒரு மணமணங்கிற இது இருக்கிறதுனால நம்ம இலையை மட்டும் இன்றைக்கி போட்டிருக்கோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு, பெருங்காயத்தூள், வரமிளகா சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க அந்த ரசத்துக்கு தேவையான பொருட்களை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிட்டு புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா முறை கூட்டி வரும்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரையை இதில் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். இதில் லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும், அதனால் ரொம்ப கொதிக்க விடாமல் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், சுவையான முடக்கத்தான் கீரை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உடம்பு வலி, கை கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. வீக்லிஸ் ஒன் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தி ரெசிபிஸ் வேணால் A2Kவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.